மற்ற நாட்டான் செய்யற காரியம் நம்மால ஏன் முடியல? செய்யறதுக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குறள்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா, சங்க இலக்கியங்கள் இருந்தா அதுல விழாவை நீ பார்க்க முடியுமா? எதுல இருக்குது? உன் இதுல இருக்கிறதெல்லாம் அந்த சாமி அவங்க வந்தாச்சு, அதுகளுடைய ஒழுக்கம், நாணயம், அவங்களுடைய முட்டாள்தனம், அதுதான் அதுல இருக்குது. நீ வளர்றதுக்கான காரியம் எது இருக்குது? தமிழே முட்டா பசங்க பார்த்தா காட்டு மிராண்டிங்க பார்த்தேன் நான் சொன்ன போது குதிச்சாங்க நல்லா பையனும். சமுதாயத்தை வந்து செய்யறவன்னா அவனுக்கு கடவுள் பக்தி இருக்கக்கூடாது, மதபக்தி இருக்கக்கூடாது, தேசபக்தி இருக்கக்கூடாது, மொழி பக்தி இருக்கக்கூடாது. எந்த பையன் கடவுளையோ மதத்தையோ சாஸ்திரத்தையோ மொழியோ இலக்கியத்தையோ கையில் வச்சுக்கிட்டு சமுதாயத்தை வந்து செய்யறானோ அவன் சோத்தையும் பையன் கையில் அப்படின்னு.
மக்கள் வணக்கம். தமிழ் இலக்கியமான முக்கியமாக திருக்குறளில் வந்து அறத்தையும் ஒழுக்கத்தை பற்றி பேசாமல் பெண்கள் நலனை பற்றி பேசாமல் அதனால் அது வேஸ்ட்டாமா, தமிழ் இலக்கியம் எல்லாமே வேஸ்ட்டுங்கிறாரு. தமிழை வந்து காட்டு மிராண்டி பாஷை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாய தொண்டு செய்யணும்னா அவனுக்கெல்லாம் தேசபக்தியும் கடவுள் பக்தியும் வேணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த ஆள் இது ரெண்டுமே இருக்கக்கூடாதுங்கிறாப்ப. அப்படி அவன் இருக்கிறவன் எல்லாமே வந்து சோத்துல வந்து பியாக தான் வச்சு திங்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இந்த ஆளை வந்து பெரியார்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து பெ பெருமையாக பேசி சுற்றிட்டு தீரானுங்க. இவன் கண்டிப்பாக ஒரு தமிழின துரோகி தான். இவன் தமிழ துரோகியா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ப்ளீஸ் கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.